வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. நான் எங்கே போனாலும், எந்த ஊருக்கு போனாலும் என் கண்ணில் டக்குன்னு மாட்டுறது மாற்று மருத்துவ சிகிச்சை மையங்கள், அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் கிளினிக், தொடு சிகிச்சை மையங்கள், ஹோமியோபதி கடைகள், சித்த மருத்துவ கடைகள், இதெல்லாம் எனக்கு அனிச்சையாக கண்ணில் போடும். அதே போல் பழைய புத்தக கடைகளும் எங்கே இருந்தாலும் என் கண்ணில் மாட்டிக்கும். அது தவிர்க்க முடியாத ஒரு பழக்கமாகவே போச்சு. ஈவன் நான் பழனிக்கு போனால் கூட பழனி பஸ் ஸ்டாண்டில் அந்த காம்ப்ளெக்ஸில் ஒரு பழைய புத்தக கடை இருக்குது. மிக அருமையான பழைய புத்தக கலெக்ஷன் அவங்கள்ட்ட தனியாக செக்ரிகேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஹோமியோபதி, அல்ல சித்த மருத்துவம், வர்ம மருத்துவம், இன்னும் பல மருத்துவ முறைகளோட பழைய புத்தகங்கள், ரொம்ப அருமையான புத்தகங்கள் பாதி விலையில் அவங்கள்ட்ட கிடைக்கும். போகும்போது முயற்சி பண்ணி பாருங்கள். பழனிக்கு போகும்போது பழனி பஞ்சாமிர்தம் எந்த அளவுக்கு எனக்கு ஸ்பெஷலோ அதே அளவுக்கு பழைய புத்தக கடையும் அங்கே ஸ்பெஷலாக தான் நான் பார்ப்பேன். சரி, அதே போல் மதுரையில் பழைய புத்தக கடைகள், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். உலகம் முழுவதும் எல்லா ஊர்களிலும் பழைய புத்தக கடைகள் உள்ளது. பழைய புத்தக கடைகள் இல்லாத ஒரு நகரம் இன்னும் இந்த உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அந்த அளவுக்கு இது உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்குது. மதுரை எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாயிரம் ஆண்டுகளாக சங்கம் வைத்து தமிழை இலக்கியத்தை வளர்த்த ஊர் என்பதால் இங்கே பழைய புத்தக கடைகள் என்பது இன்னும் கொஞ்சம் விரிவாகவே இருக்கிறது. ஏன்னா மதுரையை பற்றி சொன்னால் உடனே அங்கே அந்த மெஸ்ஸு இந்த மெஸ்ஸு இருக்குது, அங்கே ஜிகிர்தண்டா இருக்குதுன்னு நினைக்கிற நம்ம பழைய புத்தகத்தையும் கொஞ்சம் நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப பெரிய அளவில் மதுரையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நியூ சினிமா அருகில் மாதர்கான் தபேதா தெரு மதுரையில் பழைய புத்தக கடைகளின் சங்கமமாக திகழ்கிறது. ஒரே இடத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பழைய புத்தக கடைகள் இங்கே மட்டும் இருக்கிறது. உலகில் வெளியான எல்லா புத்தகங்களும் இங்கு கிடைக்கும் என்றால் மிக இல்லை. நாவல், சிறுகதை, வரலாறு, காமிக்ஸ் தொடங்கி பொறியியல் படிப்பிற்கான பாடப்புத்தகங்கள் வரை இங்கு கிடைக்காத புத்தகங்கள் இல்லை. ரீகல் தியேட்டர் வாசலில் உள்ள கடைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதுரை டவுன் ஹால் ரோட்டில் மட்டுமே முளைக்கும் கடைகள், அரவிந்த் மருத்துவமனை இலவச பிரிவின் வாசலில் உள்ள கடைகள் என மதுரையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறு கடைகள் ஆங்காங்கே உள்ளது. எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கே இருக்கும் பழைய புத்தக கடைகளை தேடி சென்று பொக்கிஷங்களை வாங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு கூட கற்றுக் கொடுங்க. நான் மதுரையில் அடுத்த முறை போகும்போது இந்த தெருவுக்கு போகாமல் வரமாட்டேன். வாழ்க வளமுடன்.